வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிப்ரவரி பதினேழாம் தேதி கொழும்பில் நடந்த ஒரு துயர சம்பவம் கோ இலங்கையின் பாதுகாப்பு விடயத்தையே கேள்வியாக்கி இருக்கிறது என்கின்றது ஒரு செய்தி. காவல்துறை அதிகாரிகள் தங்கள் மீது கறை விழுந்து விட்டதாக நினைத்து கொண்டு அந்த விடயத்தில் அவர்கள் மிக தீவிரமான கவனத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள். இப்பொழுது காவல்துறையால் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விசாரணைகள், அதனை மையப்படுத்தி வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள், இவைகள் அனைத்துமே ஒரு பதபதைப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்பதை விட இதன் பின்னணியில் பெரிய சதிவலையே பின்னப்பட்டிருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. கணேச முல்லா கொழும்பில் இருக்கக்கூடிய புதுக்கடை நீதிமன்றத்தில் வழக்கு, அது அமர்வு ஐந்தாவது அமர்வு நீதிமன்றத்தில் தன்னுடைய வழக்கிற்காக அவரை கொண்டு வந்து காவல்துறை அதிகாரிகள் முன்னிறுத்துகிறார்கள். அப்பொழுது சட்டத்தரணி போல் வேடமிட்டு கொண்டு வந்த ஒருவர் தன்னுடைய கையில் இருந்த துப்பாக்கியால் அவரை சுட்டு விடுகின்றார். காயங்கள் ஏற்பட்ட கணேச முல்லா அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்றார்கள். மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்ற வழியிலே அவர் மரணத்தை தழுவி விடுகிறார். இந்த மரணம் பெரும் பதபதைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது ஒருபுறம் பேசப்படுகின்ற அதே வேளையில் இதன் பின்னணியில் ஒரு பெண் இருக்கிறார் என்கின்ற விடயமும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த பெண் யார் என்கின்ற ஆய்வுக்குள் செல்கின்றது அல்லது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த விசாரணையில் இந்த பெண் யார் என்கின்ற விடயத்தை இப்பொழுது காவல்துறை அதிகாரிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கசிய விட்டு கொண்டிருக்கின்றார்கள். செவ்வந்தி என்கின்ற இந்த பெண் போதை சார்ந்த விடயங்களில் தொடர்புடைய ஒரு முக்கிய தலைவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர் என்றும், இவர் தான் சார்ந்த அந்த குழுக்காக அவர் செயல்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம்தான் பதிவு செய்யப்படுகிறது. இப்பொழுது அவர் எங்கிருக்கிறார், தலைமறைவாக இருக்கிறார் என்கின்ற அடிப்படையில் காவல்துறை பொதுமக்களுடைய உதவியை நாடியிருக்கிறது என்பது பிரதான செய்தி. அவர் வெளியே வருகின்ற பட்சத்தில் கைது செய்யப்படலாமா அல்லது அவர் எங்கிருக்கிறார் என்கின்ற விடயத்தை காவல்துறை அதிகாரிகள் தீவிரமாக புலனாய்வு செய்து கண்டுபிடித்து விடுவார்களா? இதுதான் இன்றைய பிரதான கேள்வியாக இருக்கின்றது. இந்த செவ்வந்தி அவர்களை மையப்படுத்தி பேசுகின்ற பொழுது அவருடைய சகோதரர், அவருடைய கணவர் போன்றவர்கள் அனைவருமே ஏதோ ஒரு விதத்தில் குற்றம் சார்ந்த விடயங்களில் அவர்கள் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் காவல்துறை எடுத்து வைக்கக்கூடிய செய்திகள் மூலம் நம்மால் அறிய முடிகின்றது. ஆனால் இப்பொழுது பாதுகாப்பு விடயத்தில் மிகுந்த ஒரு கோட்டையை நாம் விட்டுவிட்டோமோ என்கின்ற எண்ணம் இலங்கை ஆட்சியாளர்களிடம் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே ஆட்சியாளர்கள் இப்பொழுது தங்களை மற்றவர்கள் கேள்வி கேட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்கின்ற விடயத்தில் அவர்கள் தெளிவாக பயணிக்கிறார்கள். எனவே இந்த வழக்கை தன்மான பிரச்சனையாக காவல்துறை எடுத்திருக்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த செவ்வந்தி அவர்கள் எதற்காக இந்த வழக்கில் அவர் அந்த இந்த அதாவது கணேச முல்லா அவர்களை கொலை செய்வதற்கான விடயத்தில் செவ்வந்தி அவர்கள் ஏன் ஈடுபட்டார் என்பதற்கான ஆய்வுகளை இப்பொழுது எடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். அந்த நீதிமன்றத்திற்கு வந்தது செவ்வந்திதான் என்பதை அவருடைய தாயார் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அங்கு வைத்திருக்கக்கூடிய அந்த புகைப்பட கருவியின் மூலம் தெரிந்த படங்களை வைத்து அவருடைய தாயார் உறுதிப்படுத்தி இருக்கின்றார், அங்கு வந்தது என்னுடைய மகள்தான் என்று. அவர்தான் இந்த கைத்துப்பாக்கியை அந்த சட்டத்தரணி போல் வேடம் வந்தவரிடம் கொடுத்ததாகவும், அந்த சட்டத்தரணி போல் வேடம் அணிந்து வந்தவர் அந்த கைத்துப்பாக்கியை தான் கொண்டு வந்திருந்த ஒரு புத்தகத்தில் மறைத்து வைத்து வந்து அவர் நீதிமன்றத்தில் சர்வசாதாரணமாக நின்று இந்த கொலையை செய்திருக்கிறார் என்பது பருவலாக பரவலாகவே பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் அவர் கைத்துப்பாக்கியை தவறவிட்டிருக்கின்றார். அந்த கைத்துப்பாக்கியை வைத்துதான் இப்பொழுது காவல்துறை ஆய்வுகளை முடுக்கிவிட்டிருக்கின்றது. காவல்துறைக்கு இன்னொரு துப்பும் கிடைத்திருக்கின்றன. அது என்னவென்றால், இந்த விடயத்தில் தொடர்புடையதாக ஒரு காவல்துறை அதிகாரியை கைது செய்திருக்கின்றார்கள். அப்படி கைது செய்திருக்கக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரியின் கைபேசியை எடுத்து ஆய்வு செய்த பொழுது அந்த நீதிமன்றத்தில் கிடைத்த அதே கைத்துப்பாக்கியுடைய புகைப்படம் அந்த கைபேசியில் இருந்திருக்கிறது. அதுபோல இன்னொரு துப்பாக்கியின் புகைப்படமும் அந்த கைபேசியில் இருந்திருக்கிறது. இதுதான் காவல்துறையை இப்பொழுது குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ஒரு கைத்துப்பாக்கி இங்கு இருக்கிறது, அந்த கைத்துப்பாக்கி உபயோகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் இன்னொரு கைத்துப்பாக்கியுடைய புகைப்படம் இருக்கிறதே, அந்த புகைப்படம் எதற்காக கொண்டு வரப்பட்டது, அந்த புகைப்படம் எதற்காக இந்த காவல்துறை அதிகாரிக்கு கொண்டு அனுப்பப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்களை குறித்து இப்பொழுது ஆய்வு செய்ய தொடங்கி இருக்கின்றன. எதிர்க்கட்சிகளை பொறுத்தமட்டில் நாடாளுமன்றத்தில் இதை குறித்த கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். அரசு சார்ந்தவர்கள் அதற்கான பதிலை கொடுத்திருக்கின்றார்கள். இதற்கான ஒரு முடிவை கூடிய விரைவில் நாங்கள் கொண்டு வந்து விடுவோம். யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் அவர்கள் தண்டிக்கப்படக்கூடியவர்கள் என்பதில் மாற்று கருத்தல்ல என்பதை அவர்கள் அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னொரு புறம் வேறொரு அதாவது பேச்சுகளும் எழும்ப தொடங்கி இருக்கின்றன. கணேச முல்லாவை பொறுத்த மட்டில் அவர் பத்தொன்பது வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர். அவர் மீது காவல்துறையிடம் பல வழக்குகள் இழுவ நிலுவையில் இருக்கிறது என்ற செய்திகளும் உறுதிப்படுத்தப்படுகின்றது. அதுபோல போதைப் பொருட்கள் கடத்தல் போன்ற பல விடயங்களில் அவர் தொடர்பில் இருந்தார் என்கின்ற என்கின்ற அடிப்படையிலும் நேபாளத்திலிருந்து கத்மான் காத்மண்டு அந்த விமான நிலையத்திலிருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வந்து அவர் இறங்கிய பொழுது குடியுரிமை அதிகாரிகள் தான் இவர் கையில் இருப்பது போலி கடவுச்சீட்டு என்பதை கண்டுபிடித்து அவரை கைது செய்து அதன் அடிப்படையில் அவர்கள் காவல்துறையிடம் ஒப்படைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு விசாரணையின் அடிப்படையில் அவர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தப்பட்டார் என்றும், இந்த நிறுத்தப்பட்ட நேரத்தில் தான் அவர் துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்திருக்கிறார் என்கின்ற செய்திகளும் இப்பொழுது உறுதிப்படுத்தப்படுகின்றன. அப்படி என்றால் கணேச முல்லா அவர்கள் ஒரு குற்றவாளியாக அடையாளப்படுத்தப்படுகிறார் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது.
ஆனால் இந்த மரணத்திற்கு பின்பு கணேச முல்லா அவர்களை தியாகி போல காட்டக்கூடிய ஒரு விடயமும் அவருக்காக திரண்டு நிற்கக்கூடிய ஒரு அணியினரை உருவாக்கக்கூடிய களமும் உருவாகி கொண்டு இருக்கிறது என்கின்ற செய்தியும் புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. கணேச முல்லா குற்றவாளியா அல்லது கணேச முல்லா தியாகியா? இது ஒரு பிரதான களத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றன. இவைகள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த வழக்கு சார்ந்த புதிய புதிய செய்திகள் வந்து பீதியை கிளப்பிக் கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது வந்திருக்கக்கூடிய, அதை கடைசியாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், அரசியல்வாதி ஒருவர் இதில் பின்னணியில் இருந்திருக்கிறார் என்கின்ற செய்தி சொல்கிறார்கள். இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியாது. ஆனால் ஆய்வுகள் வேகம் கட்ட தொடங்கி இருக்கிறது என்றும் கண்டிப்பாக பல உண்மைகள் வெளிவரும், இலங்கையில் இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகளுக்கும் இதில் தொடர்பு இருக்கலாம் என்கின்ற செய்திகள் வருகின்றன. முன்பும் இதுபோன்ற பல விடயங்கள் நடந்த பொழுது அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருந்த கதைகள் எல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அந்த அரசியல்வாதிகள் தண்டிக்கப்பட்டார்களா என்றால் இல்லை. தொடர்ச்சியாக அவர்கள் இன்னும் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் யார் குற்றவாளியாக இருக்கக்கூடும், யார் இதற்கு பின்னணியில் இருந்தார் என்கின்ற கதைகள் எல்லாம் பேசப்பட்ட பொழுது கூட அந்த அரசியல்வாதிகள் இன்றும் தங்களுடைய ஆட்சி கனவுகளிலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடயங்களை எல்லாம் நாம் பார்க்க முடிகின்றது. எப்பொழுதுமே அப்பாவி மக்கள்தான் பாதிக்கப்படுவார்கள். அரசியல்வாதிகள் குற்றவாளிகளாக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்படுவதெல்லாம் ஏதோ எப்பொழுதோ நடைபெறக்கூடிய ஒன்று. கணேச முல்லா வழக்கில் இந்த விடயங்கள் என்ன கோணத்தில் பயணிக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.